நவம்பர் முப்பது அன்று மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சனிக்கிழமை அன்று நிறைய இடங்கள்ல கனமழை பொழிவு ரொம்ப அதிகமாக எதிர்பாருங்க. கொஞ்ச நேரம் தான் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அதிக மழை பொழிவு கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் விடாமல் பெய்ய போகிற மழையினால நிறைய பகுதிகளில், தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து காணப்பட போது. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டங்களும் மிகவும் உஷாரான நிலையில ஒரு எச்சரிக்கையான ஒரு சூழ்நிலையில இருங்க. மழை வராது, இது அப்படியே கடல்லே போயிடும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. மழை உண்டு. கடலோர மாவட்டங்களை கனமழை மிரட்டும் மற்றும் உள் மாவட்டங்களிலும் மழை தீவிரம் வந்து அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். சனிக்கிழமைகளில் நல்ல ஒரு தீவிர மழையும் உண்டு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள் நாளைய தினங்களிலும் நல்ல ஒரு பரவலான கனமழை வாய்ப்புகள் கடலோரத்தில் எதிர்பார்க்கலாம். ஃபெங்கல் புயல் கிட்ட நெருங்க நெருங்க நமக்கு மழை தீவிரம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃபெங்கல் எட்ட இருக்கிற வரைக்கும் நமக்கு வெறும் தரைக்காற்று மட்டுமே வீசிக்கொண்டிருக்கும். ஃபெங்கல் புயல் கிட்ட நெருங்கும் பொழுது நமக்கு வந்து அதிக அளவில் மழை பொழிவு அப்படிங்கிறதும் தமிழக கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை உண்டு. சென்னையில் ஆரம்பித்து நாகப்பட்டினம் வரைக்கும் எல்லா பகுதிகளுக்குமே மழை உண்டு. அதில் வந்து எங்கே குறிப்பாக நமக்கு வந்து அதிக மழை பொழிவு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் கனமழை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கனமழை பேசாத நாட்களே கிடையாது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் மழை தீவிரம் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். எல்லா நாட்களுமே நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கும். ஒரு தொடர் மழை பொழிவாக தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். சில பகுதிகளில் நமக்கு வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை வருமா நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மிக கனமழை அதி கனமழையும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் காற்று மட்டும்தான் குறைவே தவிர மழையில எங்கேயும் நம்ம குறைவு சொன்னதே கிடையாது. மழை வந்து அதிகமாக தான் இருக்கும். காற்று எந்த அளவுக்கு குறையுதோ அந்த அளவுக்கு மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. காற்று ரொம்ப அதிகமாக அதிகரிச்சதுன்னா மழை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம். ஆகவே இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் முதற்கட்டமாக வட தமிழக கடலோர மாவட்டத்தில் அதிக மழை வந்து கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கு. எந்த பகுதிகளில் கரையை கிடக்குதோ அந்த இடத்துல அதி கனமழை முதல் அதீத கனமழை நிச்சயமாக இருக்கும். முப்பது முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் அல்லது முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட அந்த இடத்துல எதிர்பார்க்கலாம். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டத்தில் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கும் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. மற்ற இடங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
தொடர்ந்து நம்ம பேச போகிறோம். நிறைய மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ வட தமிழக கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் நம்ம பார்த்தோம். டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், திருச்சி, புதுக்கோட்டையில் பரவலாக கனமழை மட்டும் தொடர்ந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இடைவிடாத மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர்ந்து நம்ம பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள் கடலோரத்தை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்கள் பல பகுதிகளில் கனமழை தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுன்னு சொல்லி வட தமிழக உள் மாவட்டங்களிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும். ஏன்னா திருவண்ணாமலை வந்து நிறைய மழை கிடைக்க காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை வழியாகவே பயணிக்க போகுது. ஒரு வலு குறைந்து ஒரு மழை பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மழை மேகமாக திருவண்ணாமலை வழியாக இது கடந்து போகும். அப்படிங்கிறதுனால திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை கூட நமக்கு நல்ல ஒரு மழை கிடைக்கும். விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் அவ்வப்போது சில சமயங்களில் பரவலாக நீங்கள் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். உள் மாவட்டத்தில் முப்பதாம் தேதி நம்ம நேரம் கொடுத்துருக்கிறோம். கண்டிப்பாக நவம்பர் முப்பது நாளைய தினங்களில் படிப்படியாக நமக்கு மழை பொழிவு. நாளை மறுநாள் நாளை மறுநாளில் உள் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். நாளைய தினங்களில் கடலோர மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவாக எதிர்பாருங்க. எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை பெய்யாமல் பற்றாக்குறையாக இருந்ததோ எல்லா பகுதிகளுக்குமே மழை பற்றாக்குறையாக இருந்த அனைத்து மாவட்டத்திற்கும் மிக மிக கடுமையான மழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகி பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துமா அப்படின்னா புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயம் அதிக மழை பொழிவு அந்த இடத்துல பதிவாகி இருக்கும். அப்போது வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய இடங்கள், வட தமிழக உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான மழையானது அதிகரித்து காணப்படும். தென் மாவட்டத்தில் மழை பொழிவு பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. தென் மாவட்டத்தில் மழை வருமா, வட தமிழக உள் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு. அதனால் தென் மாவட்ட பகுதிகளுக்கு மதுரை, திண்டுக்கல்ல வந்து பரவலாக கனமழை மட்டும் இருக்கும். வெள்ளப்பெருக்கெல்லாம் திண்டுக்கல்ல வர வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வெள்ளப்பெருக்கில் அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் வருமான்னு கேட்டிருந்தீங்க. திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு மற்றும் வெள்ள அபாயம்லாம் கிடையாது, கனமழை மட்டும்தான் இருக்கும். இந்த புயல் வந்து கடலோர மாவட்டத்தில் முதலாவதாக நல்ல ஒரு மழை தீவிரமானதுக்கு அப்புறமா தான் உள் மாவட்டத்தில் மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை வரை வெள்ளிக்கிழமை இரவுலேருந்து நாளை இரவு நள்ளிரவு, அதுக்கப்புறம் சனிக்கிழமையிலிருந்து பரவலாக உள் மாவட்டங்களும் தென் மாவட்டங்களிலும் மழை பொழிய ஆரம்பிச்சிடும். விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். அவ்வப்போது சில சமயங்களில் காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரித்திருக்கும்.
கடல் வந்து கொந்தளிப்பாக இருக்கும். கடல் வந்து சற்று சீற்றமாக கொந்தளிப்பாக இருக்கும். தென் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழையாக பகுதியாக எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகளுக்கு விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழை வரைக்கும் தென் மாவட்டத்தில் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நமக்கு நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக வந்து பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதாவது நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பாருங்க. கடலோர மாவட்டத்தில் நாளை முதலாகவே நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு ஆரம்பித்ததுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் நல்ல ஒரு அதிக மழையானது கண்டிப்பாக பதிவாகும். எங்கெங்கெல்லாம் இன்னும் மழை வந்து சரியாக பதிவாகாமல் இன்னும் மழை அளவில் ரொம்ப குறைவாக இருக்கிறதோ எல்லா பகுதிகளுக்கும் இந்த ஃபெங்கல் புயல் பூர்த்தி செய்யும். இது ஏதோ கடைசி மழை மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து இதுதான் இந்த வருஷத்தோட ஏதோ கடைசி மழை மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நமக்கு இனிமே தான் நமக்கு ரொம்ப தீவிரமான மழையே ரொம்ப அதிகமாக இருக்கும். டிசம்பர் மாதங்களில் அடுத்தடுத்து நிறைய உருவாக போகுது. ஏன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி தான் வடகிழக்கு பருவ பருவக்காற்று அப்படிங்கிறது தமிழ்நாட்டை நோக்கி வலுவாக வீச ஆரம்பிச்சது. ரொம்ப டிலேவாக தான் நமக்கு அது ரொம்ப தாமதமாக தான் வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தமிழ்நாட்டை நோக்கி வலுவாக வீச ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் முதற்கட்ட மழை பொழிவு நவம்பர் பதினாலு பதினஞ்சு தேதிகளை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இரண்டாவது கட்டமாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் இரண்டு வலுவான தாழ்வு பகுதிகள் கண்டிப்பாக உருவாகும். டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அடுத்தடுத்த லோ ப்ரெஷர் எல்பிஏ என்று சொல்லக்கூடிய லோ ப்ரெஷர் ஏரியாஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். வங்கக்கடல் பகுதிகள் அடிக்கடி உருவாக போகுது. அதனால் சாதாரண ஒரு நமக்கு வந்து புயல் வாய் புயல் சின்னம் வந்தால் தான் நமக்கு வந்து அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. சாதாரண ஒரு தாழ்வு பகுதி அல்லது ஒரு காற்று சுழற்சி உருவானாலே நமக்கு வந்து மிக கனமழைங்கிறது பதிவாகிட்டு போயிடும். சற்று கவனமாக இருந்துக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.